வணக்கம். Gankasini, தகுந்ததை உண்போம் தலைமுறைக்காக. அது என்ன Gankasini அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. இது ஒரு இயற்கை மற்றும் பாரம்பரியத்தின் தளம், Organic natural traditional platform. கங்காசினிங்கிறது நீர் நிலம் சார்ந்த ஒரு சொல். நீரின்றி அமையாது உலகு, வள்ளுவரின் குரலில் இருக்கிற நீரின் அடையாளமான கங்கையை முதல் சொல்லாகவும், உயிர்கள் அனைத்திற்கும் ஒரே தாய்மடியாம் பூமியின் அடையாளமாக Kasini என்ற சொல்லை இரண்டாம் சொல்லாக கொண்டதுதான் Gankasini. நீர் நிலமின்றி உழவில்லை, உழவில்லையேல் உணவில்லை, உணவில்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையே உலகில்லை. இது நம்ம இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா கோ நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது. ஐயா அவர்களோட வழியில் தகுந்ததை உண்போம் தலைமுறைக்காக என்ற பாதையில் நம்ம கங்காசினியில் முற்றிலும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், செக்கெண்ணெய், காட்டு மலைத்தேன், Bio Enzyme Products, நாட்டு மாட்டு சாணத்தில் செஞ்ச பூஜை பொருட்கள், இந்த மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பொருட்களும் இயற்கை முறையில், அதாவது கெமிக்கல் ஃப்ரீயாக அடுத்த தலைமுறைக்காக இயற்கை அன்னையின் நலம் காத்து மீட்டெடுக்க நாங்கள் போடுற அடுத்தடுத்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்பி உங்களுடைய முழு ஆதரவை கேட்டு தகுந்ததை உண்போம் தலைமுறைக்காக என்ற பாதையில் எங்களோட பயணம் செய்ய உங்களையும் அன்போடு அழைக்கிறோம்.